சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம பித்த நோயின் அறிகுறியான மலச்சிக்கலை நீக்கக்கூடிய இரண்டாம் நிலை ஆசனத்தை செய்முறையா விளக்கத்தோட பார்க்க போறோம். இதற்கு முதல் நிலை பயிற்சி ஏற்கனவே ஒரு காணொலியா வெளியிட்டுட்டேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு இரண்டாம் நிலை பயிற்சியை காண்போம். குத்த வச்சு உட்கார்றதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அதாவது இப்படி இப்படி குத்த வச்சு உட்கார்ந்தீங்கனாலே ஃப்ரீயா மோஷன் போயிடும், மலச்சிக்கல் நீங்கிடும். காலை கட்டாத, குத்த வச்சு உட்காராத அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா மலச்சிக்கல் நீங்கிறதுக்கு மாத்திரை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க கேட்கலாம், ஐயா எனக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுத்து. ஆமா கண்டிப்பா உங்களை தான் குத்த வச்சு உட்காராத அப்படின்னு சொல்லிட்டான்ல, அப்ப நீங்க குத்த வச்சு உட்காருவீங்களா? அடுத்து என்ன பண்ணா, அரை வேட்டி கட்டி விட்டான். அரை வேட்டி கட்டி விட்டா குத்த வச்சு உட்கார்ந்தா அசிங்கமா தெரியும். அப்ப நீ கடைசி வரைக்கும் குத்த வச்சு உட்கார மாட்ட. உன்னைய அடிமை ஆக்கணுங்கிறதுக்காக தான் இடுப்புல அந்த அரை வேட்டியை கட்டி விட்டு என்ன பண்ணா, யாரும் அரை வேட்டியெல்லாம் கட்டல, அப்படியே அரை வேட்டி கட்டியிருந்தாலும் இப்படி உள்ள கொடுத்து கோமண மாதிரி கட்டியிருப்பாங்க. உன்னை அப்படிலாம் கட்டப்படாம உன் ட்ரெஸ் கோடை மாத்தி குத்த வச்சு உட்காராதன்னு சொல்லி அதுக்கப்புறம் நீ ஆகி போகணுமா, காப்பி குடி, டீ குடி, பீடி குடி, அப்புறம் ஏதாவது ஒரு மருந்தை சாப்பிடு. இது இயற்கை மருத்துவம் தான், இது சித்த மருத்துவம் தான் அப்படிங்க வேண்டியது. நான் என்ன சொல்றேன், எந்த மிருகமாவது இயற்கை மருத்துவங்கிற பேர்ல எதையாவது ஒரு மருந்தை சாப்பிட்டா ஆகி போறது, அது பாட்டுக்கு ஆகி போறது. அப்ப நீயும் குத்த வச்சு உட்கார்ந்து இருந்தா ஆகி போயிருப்பேன். ஏன்னா இனிமே இப்படி குத்த வச்சும் உட்கார முடியாது, நமக்கு பழக்கம் இல்லை. இப்ப வெஸ்டர்ன் டாய்லெட்லயும் அவன் என்ன பண்ணியிருக்கான், முதல்ல சாதாரணமா கொடுத்தான், இப்ப கீழே ஸ்டூலை போடுன்னு கொடுத்துட்டான். அவ்வளோ ஸ்டூல் போட்டாலாம் குத்த வச்சு உட்கார்ந்தாலாம் ஆகி போகாது, நன்னா அப்படியே தான் உட்காரணும். ஐயா நான் எப்படி இதை பழகலாம்? இது மாதிரி ஒரு பலகை எடுத்துக்கங்க. இந்த பலகையில என்ன பண்ணலாம், அப்படி உட்காருங்க. இப்ப ஆட்டோமேட்டிக்கா இங்க குத்த வச்சாச்சு, ஓகேங்களா? இவன் என்ன சொல்றான், வெஸ்டர்ன் டாய்லெட்ல இந்த கால் இந்த ஆங்கிள் வராது, இப்படிதான் வரும், இதை தூக்கி வைக்கவும் முடியாது, கீழே விழுந்துருவேன். இப்ப கட்டில்ல உட்கார்ந்தா கூட நீங்க இது மாதிரி உட்கார முடியும். இப்ப கீழே உட்கார முடியாதவங்க இப்படி இருக்கீங்க, கட்டில்ல கண்டிப்பா காலை நீட்டி உங்களால உட்கார முடியும். இந்த அளவு தான் மடக்கிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. கட்டில்ல இருக்கும்போது இந்த அளவு தான் மடக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. யாராவது ஒருத்தருடைய உதவியோட என்ன பண்ணலாம், ஐயா அந்த பலகை எடுத்துக்கூடியா அப்படின்னு சொல்லி நல்லா அப்படி நாட்டிட்டு இப்படி வைங்க. இப்படி வந்துட்டீங்கன்னா உங்களை அறியாம இப்படி வந்துடுவீங்க கொஞ்ச நேரத்துல.
உங்களை அறியாம இப்படி வந்துடுவீங்க. இப்படி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க, இந்த மாதிரி ஒரு துண்டை எடுத்து சுருட்டி இங்க இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்ல இப்படி உட்காந்தீங்கன்னா கீழே விழுந்துருவீங்க. இப்படி கொஞ்ச நேரம் உட்காந்தீங்க, ஒரு ரெண்டு துண்டை எடுத்து அப்படி இறுக்கிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரீயா ஆகி போயிடும். தயவு செய்து காலை கட்டலாம், குத்த வச்சு உட்காரலாம். குத்த வச்சு உட்கார்ந்தீங்கன்னா வயசே ஆகாது. ஐயப்ப சுவாமி மாதிரி என்றும் இளமையா மார்க்கண்டேயனா இருக்கலாம். யாராவது ஏன் குத்த வைக்கிறேன்னு கேட்டா, ஐயப்ப சுவாமி என் கனவுல வந்து சொன்னார், நாளையிலேருந்து குத்தவை உன்னுடைய நோய் நீங்கும்னு சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்ப இந்த பவனமுக்தாசனம் என்னன்னு தெரிஞ்சுட்டேன். இதுக்கு பேர் குத்த வச்சு உட்கார்றதுதான். ஆனா இயல்பா நீங்க செஞ்சுட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு ஆசனம்ங்கிற பேர்ல நான் முதற்கொண்டு சொல்லி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்பட்டுட்டேன். நான் வந்து ரொம்ப சுலபமா எந்தவித சட்டத்திட்டமும் இல்லாம சொல்லித் தருவேன். மித்த குருமார்னா தீட்சைன்னு வாங்கிட்டு தான் சொல்லி தருவாங்க. அதுக்கு கொள்ள காசை பிடுங்கிட்டு விட்டுருவாங்க. போகும்போது ஏதாவது ஒரு பொடியை வித்துருவாங்க உங்கள்கிட்ட. நான் எந்த பொடியை விற்கல. இது மாதிரி குத்த வைங்க. இப்படி குத்த வச்சிங்கனாலே உங்களுடைய மலச்சிக்கல் நீங்கிவிடும். கட்டில உட்கார்ந்தாலும் இப்படி உட்கார முடியும் உங்களால. கட்டில உட்கார்ந்தாலும் இது மாதிரி ஒரு பலகாயோட உதவியோட இப்படி உட்காரலாம், இப்படி உட்காரலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இப்படி கொண்டு வந்துக்கலாம் இப்படி. அதனாலதான் அந்த காலத்துல சொல்லுவாங்க, மேல் துண்டு இல்லாம வெளியில போகாத. இந்த மேல் துண்டுக்கு நிறைய டெக்னிக் இருக்கு. மேல் துண்டை வச்சு பல காரியங்களை நாம சாதிக்கலாம். அப்ப இனிமே உங்களுக்கு மலச்சிக்கல் இருந்தா என்ன பண்ணணும், குத்த வச்சு உட்கார பழகுங்க. கண்டிப்பா சொல்லுவீங்க, என்னால வெஸ்டர்ன் டாய்லெட்ல போய் பழகிட்டேன், என்னால குத்த வைக்க முடியல. ஆமா, முடியாது. கட்டில்ல நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணோம், காலை நீட்டி உட்கார்ந்துருப்பீங்க கட்டில்ல. கண்டிப்பா கட்டில்ல காலை நீட்டி உட்கார முடியும். இந்த அளவு மடக்கிக்கங்க. யாரா ஒருத்தருடைய ஹெல்ப்ல ஒரு பலகாயை அப்படி தூக்கி வச்சுட்டு இந்த ரெண்டு துண்டை மடிச்சு இப்படி வச்சு கொஞ்ச நேரம் இப்படி மடக்கி உட்காருங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இது உள்ள போய்க்கும். ஒரு ஒரு மாசத்துக்கு இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா மலச்சிக்கல் பரிபூர்ணமா நீங்கிடும். மலம் கழிக்கிறதுங்கிறது ஏதாவது பொடியை சாப்பிட்டு தான் போகணும்னா அதுக்கு பேர் இயற்கை மருத்துவம் கிடையாது. புரியுதுங்களா? இயற்கை மருத்துவம் இதுக்கு பேர் தான் இயற்கை மருத்துவம். அதனால நிச்சயம் இது மாதிரி குத்த வச்சு உட்கார்ந்து உங்களுடைய மலச்சிக்கலை நீக்கிக் கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது Real Simple Yoga Foundation சார்பாக மெம்பர்ஷிப் பிளானை அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதில் ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் அங்கத்தினராக ப- உங்களை பதிவு செய்து கொள்ளலாம்.
அங்கத்தினர்களாக பதிவு செய்து கொள்ளும் அன்பர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது நான்காவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று தனிப்பட்ட முறையில் கட்டணமில்லாமல் உங்களுக்கு உரிய ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக நபர்கள் நமது மையத்தில் அங்கத்தினர்களாக கலந்து கொண்டு என்னையும் ஊக்கப்படுத்தி நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.